விருதாச்சலத்தில் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வெற்றி பெற்றார். பாமக கோட்டை என்கும் அந்த இடத்தை தகர்த்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நிலைநாட்டினார். அந்த சமயத்தில் அங்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பல உதவிகளை செய்து வந்தார். அரசு பள்ளிகளில் உள்ள பாத்ரூம், கழிப்பறைகள் மற்றும் பல சகல உதவிகளை அங்கு செஞ்சு கொடுத்தார். ஏன்னா அவர் செவிச்ச உடனே அரசு பள்ளிகள் அங்கு உள்ள என்னென்ன பிரச்சனைகள் எல்லா பிரச்சனைகளையும் போய் பார்த்துட்டு இது இது பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் அங்கே செவிச்ச உடனே அந்த ஏரியாவில் போய் பார்த்து இவரே நேரடியாக சில உதவி திட்டங்கள் சில விஷயங்களை நல்லா பண்ணி கொடுத்தாரு. அதற்கு அடுத்து என்னென்னா, அந்த ஊரில் இருந்து மற்ற ஊரை கடந்து வரணும்னா ஒரு பெரிய ஆற்றை கடந்து தான் வரணும். அந்த ஆற்றுல தண்ணி வந்துச்சுன்னா நம்மளால் போக முடியாது, ஒரு ஊரே சுற்றி வரணும். அப்படி இருக்கும் அந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் எத்தனையோ ஆண்டுகள் அங்கே இருக்கிறது, நிறைய பேர் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த பெரும் உதவிகளை செய்து கொடுத்தது நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். அந்த விருதாச்சலம் தொகுதியில் இந்த கரையிலேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு பெரிய பாலம் ஒன்று அமைத்து கொடுத்துருக்கிறார் நமது கேப்டன் விஜயகாந்த். அரசியல் தலைவர்கள் எத்தனையோ உதவிகள் செய்திருக்கிறார். ஆனால் அந்த சிறு கிராமத்தில் உள்ள அந்த உதவிகளை செய்யாத இருந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பல இதுகள் செய்து அந்த பாலத்தை அவர்தான் கட்டி திறந்து வைத்தார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்துக்குரியதான் அது. அது மாதிரி அவர் செய்த உதவிகள்லாம் அங்கே பல, அது மாதிரி அவர் செய்த உதவிகள் பல லட்சம் மக்களுக்கு செய்திருக்காரு. அரசியல் வந்து தான் நல்லது பண்ணணும்னு கிடையாது. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னக்கூட்டியே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பல உதவி திட்டங்கள், பல நலத்திட்டங்களை செய்திருக்கிறார். இந்த மாதிரி பண்பான குணங்கள், இந்த மாதிரி அறிவாற்றல் குணங்கள் படைத்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர் மட்டும்தான். தான் உழைத்த பணத்தை அத்தனையுமே மக்களுக்காக செலவித்த ஒரே உத்தமராஜா யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவர் பல முகங்கள் இருந்திருந்தாலும் அவருக்கு கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் என்பார்கள். இருந்தாலும் கோபம் இருந்தாலும் அவர் ஒரு குழந்தை மனம் படைத்த ஒரு தங்க புஷ்பத்தை போன்ற கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அன்று விருதாச்சலம் தொகுதி மக்களுக்கும் சரி, பல இடங்களில் ஏழை எளிய மாணவர்களுக்கும் பல உதவி திட்டங்களை செய்து வந்தார். கேப்டனின் அற்புத நிகழ்வுகளை நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்க.